அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளின் வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம ஒரு சஹாபிய பெண்மணியின் வரலாற்றை தான் பார்க்க போறோம். ஸஃபியா பின்த் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். ஸஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மக்கா நகரத்தின் புகழ்பெற்ற கோத்திரமான குறைஷி குலத்தில் பிறந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனாரும் குறைஷி தலைவருமான அப்துல் முத்தலிப் தான் இவங்களுடைய தந்தை. அப்துல் முத்தலிப் மற்றும் ஹாலா தம்பதியருக்கு மகளாக பிறந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறவினராக இருக்காங்க. வீரமும் துணிவும் துணிச்சலும் கொண்ட பெண்மணியாக இருக்காங்க. ஸஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முதல்ல அபூ சுஃபியானின் சகோதரரான அல் ஹாரிஸ் இப்னு உமையா என்பவரை திருமணம் செய்து கொண்டார்கள். ஆனா கொஞ்ச காலங்களிலேயே அவங்க கணவர் இறந்து விட்டார்கள். பின்பு அல் அவ்வாம் இப்னு குவைலித் என்பவரை திருமணம் செய்து கொள்கிறார்கள். அல் அவ்வாம் இப்னு குவைலித் என்பவர் கத்திஜா நாயகியுடைய சகோதரர். இந்த தம்பதியருக்கு குழந்தைகள் பிறந்தன. அந்த குழந்தைகள்ல அல் ஜுபைர் என்பவங்க மட்டும் நபித்தோழர்களில் பிரபல்யமான ஒருத்தரா இருக்காங்க. சொர்க்கத்திற்கு நற்செய்தி கூறப்பட்ட நபித்தோழர்களில் ஒருவராக இருக்காங்க. ஸஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் சகோதரரான ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பின்பு இவங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். மக்காவில் இருக்கும் போதே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதாவது ஆரம்ப காலத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். தன் தாயுடன் சேர்ந்து சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இஸ்லாத்திற்குள் நுழைந்தார்கள். ஸஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் மகனான ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அதிக கண்காணிப்புடன் வளர்த்து வராங்க. தன் மகன் போர் திறமை பெற்ற மாவீரராக வளர்ந்து வரணும், அச்சம் அடைந்து கோழைத்தனமான ஒரு ஆளாக இருந்துடக்கூடாது என்பதுதான் ஸஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஒரு லட்சியமாக இருக்கு. எனவே தன் மகனை வீரமுள்ள ஒருவராக வளர்க்கிறாங்க. உஹது போர் நடைபெற்ற போது இவங்க கொஞ்சம் அதிக வயதுள்ள பெண்மணியா தான் இருந்தாங்க. அந்த போரில் சண்டையிடும் ஆண்களுக்கு தண்ணீர் கொடுக்கும் பெண்ணாகவும் அம்புகளை உடனுக்குடன் கூர்த்தீட்டக்கூடிய ஒரு பெண்ணாக இந்த பணிகளை எல்லாம் செய்து கொண்டு இருக்காங்க. போர் எதிரிகளுக்கு சாதகமாகி போன அந்த தருணத்தில் நபி அவர்களை சுற்றியிருந்த நபித்தோழர்கள் யாருமே இல்லாத அந்த தருணத்துல ஸஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தண்ணீர் சுமந்திருந்த அந்த தோல் துருத்திகளை தூக்கி எறிந்துவிட்டு போர்க்களத்தில் இறங்கினார்கள். இந்த உஹது போரில் தன் சகோதரரான ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டார்கள். அதுவும் அவங்களுடைய உடலை சின்ன பின்னமாக்கப்பட்டு கொல்லப்பட்டார்கள். தன் சகோதரனின் உடலை காண்பதற்காக ஸஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஓடி வராங்க.
ஆனா நபிகளார் அவங்க பையன் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், உன் தாயார் வருகிறார், அவரை நிறுத்து என்று சொல்றாங்க. ஏன்னா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உடல் அந்த அளவுக்கு சின்ன பின்னமாக்கி போடப்பட்டிருக்கு. எனவே ஸஃபியா அவர்களை பார்க்க வேண்டாம் என்று கூறுகிறார்கள் நபிகளார். ஆனா ஸஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் யாருடைய பேச்சையுமே கேட்காம அனைவரையும் தடுத்துவிட்டு நிதானமே இல்லாம அந்த அளவுக்கு அழுகுறாங்க. பின்பு தன் சகோதரருக்காக அல்லாஹ்விடத்துல துஆ செய்றாங்க. பின்பு ஒரு போரின் போது அந்த போருக்கு ஆண்கள் அனைவருமே சென்று விட்டார்கள். பெண்களையும் குழந்தைகளையும் யூதர்களிடமிருந்து காப்பதற்காக ஒரு கோட்டையில் அமர்த்தினார்கள். அந்த கோட்டையில ஹசன் இப்னு தாபித் என்பவரை மேற்பார்வைக்காக அந்த கோட்டையில விட்டு சென்றார்கள். அவர் மட்டும் போருக்கு போகவில்லை. அப்போ யூதர்களில் ஒருவன் அந்த கோட்டையில என்ன நடக்குது, அந்த கோட்டையின் நிலவரம் என்ன என்பதை ஒட்டு கேட்பதற்காக உள்ளே யாருக்கும் தெரியாம நுழைந்து விட்டான். அவன் நுழைந்ததை ஸஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தற்செயலாக நோட்டமிட்டு விட்டார்கள். உடனே ஹசன் இப்னு தாபித்திடம் அவனை பிடித்து அவனை கொல்லும்படி ஸஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க. ஆனா ஹசன் இப்னு தாபித் என்பவர் வந்து அதை மறுத்து விட்டார். ஏன்னா அவங்க முதல்ல ஏன் போருக்கு போகலைன்னா அவங்க வயதானவங்களாகவும் இருக்காங்க, மேலும் அவங்களுடைய கையில அடிபட்டு நரம்பு வெட்டப்பட்டதால அவங்களால போர்ல கலந்து கொள்ள முடியல. எனவே ஸஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே அந்த யூதனை தலையில பலமாக அடித்து அவனை கொலை செய்தார்கள். பின்பு ஹசன் இப்னு தாபித்திடம் ஸஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க, இவனது தலையை துண்டித்து வாருங்கள், அதை நாம யூதர்கள் முன்பு தூக்கி எறிந்து விடலாம் என்று சொல்றாங்க. அதையும் ஹசன் இப்னு தாபித் அவர்கள் மறுத்ததால ஸஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே அந்த யூதனுடைய தலையை துண்டித்து கோட்டையின் உச்சியிலிருந்து வெளியே வீசி எறிந்தார்கள். துண்டிக்கப்பட்ட தலையை பார்த்த யூதர்கள் கோட்டைக்கு உள்ளே பலமான முஸ்லிம்களின் படை இருக்கிறது என்று அறிந்து அந்த கோட்டையை தாக்காமல் பின்வாங்கி ஓடிவிட்டார்கள். ஸஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய துணிச்சலான இந்த நடவடிக்கையினாலதான் அங்கு பெண்களும் குழந்தைகளும் பாதுகாக்கப்பட்டார்கள். அந்த அளவுக்கு ஒரு துணிச்சலான பெண்ணாக இருந்தாங்க ஸஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இந்த வீடியோவை நீங்க முழுசா பாத்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற 3 கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, ஸஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சகோதரர் யார்? இரண்டாவது கேள்வி, ஸஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகளாரின் எந்த மனைவியின் சகோதரரை திருமணம் செய்து கொண்டார்கள்? மூன்றாவது கேள்வி, ஸஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மகன், அதாவது சொர்க்கத்திற்கு நற்செய்தி கூறப்பட்ட மகனின் பெயர் என்ன? இந்த 3 கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் அடுத்த நபித்தோழர்கள் மற்றும் நபித்தோழிகளுடைய வரலாற்றை அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.